அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானோட அருள் கிடைக்கிறதுக்கு இந்த மூணு முக்கியமான விரதம் நம்ம கடைபிடிச்சாலே போதும், முருகப்பெருமானோட அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மூன்று விரதம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதலாக வர்றது வார விரதம், ரெண்டாவது நட்சத்திர விரதம், மூன்றாவது திதி விரதம். அதாவது வார விரதம்ங்கிறது நாம் எல்லா வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில நாம் இந்த விரதம் மேற்கொள்ளலாம். நட்சத்திர விரதம்ங்கிறது கார்த்திகை நட்சத்திரத்தில் வர்ற இதில் நம்ம கடைபிடிக்கக்கூடியது. திதி விரதம் அப்படிங்கிறது சஷ்டி திதியில் நாம் அந்த விரதம் மேற்கொள்வது தான். வார விரதம் அப்படிங்கிறது இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம கிரகங்கள்லேயே செவ்வாய்க்கு அதிபதிங்கிறது முருகப்பெருமான் தான். அப்போது செவ்வாய் தோஷம் உள்ளவங்க, பூமியில் தீராத பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே செவ்வாய்க்கிழமையில விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் விரைவிலேயே உங்களுக்கு செவ்வாய் தோஷம் நீங்கி உங்களுக்கு கல்யாண யோகம் கண்டிப்பாக கூடி வரும். இதுக்கு நீங்கள் விரதம் எப்படி வார விரதம் இருக்கலாம் அப்படின்னா, எல்லா செவ்வாய்க்கிழமையிலையும் காலையிலே நீராடி முடித்து முருகப்பெருமானோட கோயிலுக்கு சென்று தான் வழிபடணும். வீடு திரும்பினதுக்கு அப்புறம் வெறும் ஒரு பாலோ இல்லைன்னா பழச்சாறு ஏதாவது நீங்கள் அருந்தி விரதத்தை மேற்கொள்ளலாம். வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், இந்த மாதிரி முக்கியமான முருகப்பெருமானுக்குரிய ஸ்தோத்திரங்களை நாம் பாராயாமம் சொல் செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது மாலை ஆறு மணிக்கும் முருகன் கோயிலுக்கு சென்று நாம் இந்த விரதத்தை நிறைவு செய்யணும். இப்படி நீங்கள் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்தால் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கண்டிப்பாக உங்களை விட்டு நீங்கிடும். முருகப்பெருமான் இதற்கு கண்டிப்பாக அருள் புரிவார். ரெண்டாவது நட்சத்திர விரதம் தான். நட்சத்திர விரதம் அப்படிங்கிறது கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு நாம் முருகப்பெருமான மனசில் நினச்சி விரதம் மேற்கொள்வது தான் இந்த நட்சத்திர விரதம். சிவபெருமானோட நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய ஆறு தீப்பொறியிலிருந்து தோன்றியதான் இந்த முருகப்பெருமான். முருகப்பெருமான சரவண பொய்கையிலிருந்து எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக தான் இந்த சிவபெருமான் ஒரு வரம் கொடுத்தாரு. அந்த வரத்தோட படிதான் கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறவங்களுக்கு நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் அப்படிங்கிற எல்லா விஷயமுமே அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சிவபெருமானே அவங்களுக்கு அருள் கொடுத்திருக்காரு. கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு நாம விரதம் இருந்து முருகப்பெருமான வேண்டி நாம வழிபாடுகள் மேற்கொண்டா நமக்கு இந்த பலன்கள் எல்லாமே கிடைக்கும். விரதம் நாம எப்படி இருக்கலாம் அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முதல் நாள் வந்து பரணி நட்சத்திரம் அன்னைக்கு வரும். அன்னை இரவுலேருந்தே நாம உணவு உண்ணாம விரதம் தான் இருக்கணும். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கலாம், இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பழச்சாறு அந்த மாதிரி கூட அருந்திக்கலாம். ஆனால் விரதம்ங்கிறது உணவு உண்ணாமல் இருக்கிறது தான். மறுநாள் அதிகாலையில் நீராடி முருகப்பெருமானோட கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபடணும். பகல் முழுவதும் நாம் முருகப்பெருமானோட கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல் இந்த மாதிரி ஒரு ஸ்லோகங்கள் எல்லாமே நாம் கூறி முருகப்பெருமானை நாம் மனசார வழிபடலாம். மாலை ஆனதுக்கு அப்புறம் முருகப்பெருமானோட திருவுருவ படத்தை நீங்கள் அலங்கரித்து அதுக்கு தீபம் காட்டி உங்களால் முடிஞ்சால் அரிசி, துவரம்பருப்பு, சர்க்கரை இதை மூன்று சேர்த்து கொஞ்சமாக பொங்கல் வச்சு அதை நாம் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் சாத்தி நாம் மனசார வழிபட்டா கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு நமக்கு இந்த பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். முருகப்பெருமான் கண்டிப்பாக அருள்வார். மூன்றாவது விரதம்ங்கிறது திதி விரதம். அதாவது வளர்பிறை சஷ்டி திதியில நாம் முக்கியமாக கடைபிடிக்கக்கூடிய விரதம் தான் இது. மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி திதி அன்னைக்கு நாம் காலையிலே நீராடி முருகப்பெருமான மனசில் நினச்சி நாம் என்னது விஷயத்துக்காக விரதம் இருக்கிறோமோ அந்த கோரிக்கையை மனசில் முன் வச்சு முருகப்பெருமானோட கோவிலுக்கு சென்று வழிபடணும். வீடு வந்ததுக்கு அப்புறம் பகல் முழுவதுமே நாம் முருகப்பெருமானோட கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல் இது எல்லாத்தையுமே நாம் முருகப்பெருமான மனசில் நினச்சி இந்த பாடல்கள் பாடி வந்தாலே போதும். மாலை ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் நீங்கள் முருகப்பெருமானோட கோவிலுக்கு போய் உங்களோட விரதத்தை நீங்கள் முடிவு நிறைவு செய்யலாம். தொடர்ந்து நீங்கள் ஆறு சஷ்டிகளுக்கு இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிச்சு வந்தீங்கன்னா, அதாவது மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி விரதத்தை நீங்கள் கடைபிடிச்சு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கையில் எல்லா சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். உங்களால் முடியலை அப்படின்னா ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சஷ்டி, அதாவது திதி விரதம் மேற்கொள்ள முடியாதவங்க இந்த கந்த சஷ்டி விரதம் இருந்தாலே உங்களுக்கு முருகப்பெருமானோட பரிபூரண அருள் கிடைக்கும். கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை நாளில் தொடங்கி ஆறு நாள் நம்ம விரதம் இருக்கணும். தினமும் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் உள்ள பூஜை அறையில் நாம் கும்பம் வைத்து தான் அதில் முருகப்பெருமான உரிய மந்திரங்கள் நம்ம கூறி தான் அர்ச்சனை செஞ்சு வழிபடணும். பகல் முழுதும் நாம் விரதம் இருக்கணும். முருகப்பெருமான உரிய ஸ்தோத்திரங்கள் எல்லாமே நாம் கூறி வழிபடணும். பகலில் ஒரு வேளை மட்டும் நாம் உணவு சாப்பிட்டுக்கலாம். இரவு இப்படி நம்ம ஆறு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க சஷ்டி அன்னைக்கு மட்டுமாவது நாம் இந்த விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபட்டால் நமக்கு எல்லா நன்மைகளுமே நமக்கு கிடைக்கும். குழந்தை வரம் வேண்டி இருக்கக்கூடியவங்க கந்த சஷ்டி விரதம் அன்னைக்கு விரதம் இருந்தாலே நமக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். என்ன காரணம் அப்படின்னா, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எதை காரணம் அப்படின்னா, நம்ம சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையிலேயே குழந்தை வருங்கிறது தான் அதோட பொருள். நமக்கு அதை சொல்லி சொல்லி தான் நம்ம பழமொழியையே சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வருங்கிற மாதிரி மாறிடுச்சு. அது உண்மையான அர்த்தம்ங்கிறது சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிங்கிறது தான் அதோட பொருள். முருகப்பெருமானுக்கு நாம் சஷ்டி விரதம் அன்னைக்கு விரதம் இருந்தாலே நமக்கு குழந்தை பாக்கியம், குழந்தை பேறு, நமக்கு ஆரோக்கியம், வீட்டோட நிதி நிலைமை, வீட்டோட இருக்கிறவங்க எல்லாத்தோட ஆயுள், நமக்கு ஆரோக்கியம் எல்லாமே முருகப்பெருமான் நமக்கு அள்ளி தருவார். முக்கியமாக இந்த மூன்று விரதங்கள் தான் நாம் முருகப்பெருமான அன்னைக்கு வழிபட்டால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம். முதற்கடவுள், தமிழ் முதற்கடவுள் அப்படின்னாலே அது முருகப்பெருமான் தான். முருகப்பெருமானை நீங்கள் வார விரதம், கார்த்திகை விரதம், திதி விரதம், இந்த மூன்று விரத நாட்களில் ஒன்று நாளும் கண்டிப்பாக கடைபிடிங்க. உங்களால் மூன்று விரதமுமே கடைபிடிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக மூன்று விரதத்தையுமே கடைபிடிங்க. முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முதற்கடவுள் முருகப்பெருமானோட அருள் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கிறதுக்கு நான் மனசார வேண்டிக்கிறேன். ஓம் முருகா போற்றி. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மறக்காமல் முருகா போற்றின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டோட நிதி நிலைமையும் சரி, உங்கள் வீட்டோட ஆரோக்கியம் எல்லாமே மேம்படுறதுக்கு முருகப்பெருமான் உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிடுவார். இது போன்ற பல தகவல்கள் நம்ம சேனலை நாம் கண்டிப்பாக பகிர்ந்து கொள்வோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முருகரோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.